அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. ஓமம் சேர்க்கப்படும் மெல்லிய மொறுமொறுப்பான நொறுக்குத் தீனி. ஓமப்பொடி. ஓ ம பொடி. இரண்டு. மேலிருந்து கீழ். பிரணவச் சொல். பிரணவச் சொல் ஓம். ஓ இருக்கு இம்மு தான் போடணும். ஓம். மூன்று. மேலிருந்து கீழ். பாழ் நிலத்தை டேஸ் வெளி என்று கூறுவதுண்டு. பொட்டல் வெளி. பொட்டல். போ இர் ட இல் பொட்டல். ஆறு. இடம் வலமிருந்து இடம். பெண்களை பெண்டீர் என்றால் ஆண்களை இப்படி கூறலாம். ஆடவர். ஆடவர் இர் ஆடவர். இடமிருந்து வலம். நான்கு. டேஸ் பித்து பிள்ளை மனம் கல்லு. பெத்த மனம் பித்து. பெத்த பே இத்த ம பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. ஐந்து. கீழிருந்து மேல். ஐந்து. கீழிருந்து மேல். பெரிய பெரிய மகா. மா இருக்கு கா மட்டும்தான் போடணும். மகா. ஒன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். அறிவுரை. அறிவுரை. இத்து இருக்கு ரெண்டாவது எழுத்து. புத்திமதி. பு இத் தி ம தி புத்திமதி. எட்டு. இடமிருந்து வலம். எளிமையாக வாழ்வதில் லால் பகதூர் சாஸ்திரியும் காமராஜரும் பிறருக்கு ஒரு முன் டேஷ் யாக திகழ்ந்தனர். காமராஜரும் பிறருக்கு ஒரு முன் மாதிரியாக திகழ்ந்தனர். முன் மாதிரி. மாதிரி மாதிரி. பதினான்கு. கீழிருந்து மேல். அழகி. அழகி. சுந்தரி. சு இந்தரி சுந்தரி. பதினொன்று. இடமிருந்து வலம். சிரம் வேறு சொல். சிரம் தலை. த இருக்கு லை தான் போடணும். தலை. எட்டு. மேலிருந்து கீழ். எட்டு. டேஸ் ஒன்றே மாறாதது என்பர். மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம். மா இத் ற இம் மாற்றம். பதினைந்து. வலமிருந்து இடம். மன வலிமை. மன வலிமை. பதினைந்து. நெஞ்சுரம். நே இஞ்சு ர இம் நெஞ்சுரம். பதினைந்து. கீழிருந்து மேல். அரிசி இதற்குள் காணப்படும். அரிசி எதற்குள் காணப்படும்? நெல். நெல்லிலிருந்து அரிசி கிடைக்கும். நெல். பதிமூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பதிமூன்று. விரதம் இறுதியில் தேர். விரதம் இறுதியில் தேர். இந்த இருக்கு ரதம். ர த இம் ரதம். பதினெட்டு. இடமிருந்து வலம். யானையின் தனித்தன்மைகளில் ஒன்று டேஸ் கை. தும்பிக்கை. து இம் பி இக் கை தும்பிக்கை. ஒன்பது. கீழிருந்து மேல். வீரப்பன். வீரப்பன் என்றதும் நினைவுக்கு வருவது டேஸ் மரம். வீரப்பன் என்றதும் நினைவுக்கு வருவது சந்தன மரம். ச இன் த ந இம் சந்தன மரம். ஏழு. வலமிருந்து இடம். டேஸ் காலம் நிகழ்காலம் எதிர்காலம். கடந்த காலம். க ட இந்த கடந்த காலம். கீழிருந்து மேல். பதினாறு. கோவிலில் இறைவனுக்கு பூஜை செய்பவர் அர்ச்சகர். அ இர் இச் ச க இர் அர்ச்சகர். பத்து. மேலிருந்து கீழ். கொலு என்றதும் நினைவுக்கு வரும் பண்டிகை நவராத்திரி. ந வ ரா இ தி ரி நவராத்திரி. இருபது. வலமிருந்து இடம். நதி மூலம் டேஷ் ஆகியவற்றை ஆராயக்கூடாது என்பர். நதி மூலம், ரிஷி மூலம். ரிஷ் ரிஷி மூ ல இம் மூலம். பதினேழு. மேலிருந்து கீழ். நமது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் டேஸ் பேத்கர். டேஸ் பேத்கரா அம்பேத்கர். ஆ அது மட்டும்தான் போடணும், இம் இருக்குது. அம்பேத்கர். பத்தொம்போது. கீழிருந்து மேல். மூன்று பேர்களா? மூன்று பேரா அப்படின்னா மூவரா. மூ வ ரா மூவரா.
பத்தொ பதினாறு இடமிருந்து வலம். பாலஸ்தீன விடுதலை இயக்கத் தலைவர் யாசர் டேஷ் யாசர் அராஃபத். அரா ப தான் போடணும், அராஃபத். பன்னிரெண்டு வலமிருந்து இடம். முன்னேற்றம் முன்னேற்றம் வா இருக்கு. வளர்ச்சி வள இர் இச்சி வளர்ச்சி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.